தமிழ்நாடு பார்வையற்றோர் அரசு பணியாளர் நலச்சங்கத்தினுடைய 10வது பொதுக்குழு கூடுகையானது இன்றைய தினத்திலே நடைபெற்று அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வண்ணமாக பார்வையற்ற அரசு பணியாளர்களுக்கு அலுவலகம் சார்ந்து ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை களையும் பொருட்டு ஒரு 15 அம்ச கோரிக்கையினை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே ஒரு 15 அம்ச கோரிக்கை இந்த இடத்திலே பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதார கோரிக்கைகளாக எங்களுடைய 15 அம்ச கோரிக்கைகள் காணப்படுகின்றது. எங்களுடைய துறையை நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையினை கனிவோடு பரிசீலனை செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்கள் பார்வை மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுடைய இந்த 15 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக சர்வே அண்ட் செட்டில்மெண்ட் துறையிலே காணப்படுகின்ற துறை தேர்வுகளிலே இருக்கக்கூடிய இடர்பாடுகளை களைந்து அவர்களுக்கு தொடர்ந்து 10 வருடங்களுக்கு மேலாக தகுதிக்கான பருவங்களை முடிக்காமல் அவர்களுக்குடைய அடுத்த ஊதிய உயர்வை பெற்றுக் கொள்ளாமல் இன்றைய நாள் வரையிலும் ஒரே ஊதியத்தை பலனாக பெற்று வருகின்றார்கள். அந்த நிலையை களைவதற்கு உடனடியாக அவர்களுக்கு தகுதிக்கான பருவத்தை முடித்து வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. அதுபோல உரத்தநாடு ட்ரைனிங்கிலிருந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு முழுமையாக விலக்களித்து அவர்களுக்கு அந்த விலக்களிப்பதோடு அவர்களுக்கு அது குறித்த நிகழ்வுகளை செய்தியாகவோ இல்லை என்றால் பாடத்திட்டமாகவோ அவங்களுக்கு கொடுத்து அந்த ஃபீல்டு சர்வே ட்ரைனிங்கிலிருந்து அவர்களுக்கு விதிவிலக்கு வழங்கி அவர்களுக்கும் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பது அடுத்தபடியான எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பணியிட மாறுதல் என்பதை மாற்றி பார்வை மாற்றுத்திறனாளிகள் பணிபுரியக்கூடிய அதே இடத்தில் தொடர்ந்து பணியாற்றுவதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்மானத்தையும் உடனடியாக அரசு தனி கவனத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக பென்ஷன் திட்டமானது பார்வை மாற்றுத்திறனாளிகள் சுய அதிகாரத்தோடு தனி உரிமையோடு வாழ்வதற்கு அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் அவர்கள் சுய உரிமையோடு வாழ்வதற்கு அரசு அவர்களுக்கு பென்ஷனை வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே எங்களுக்கு தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
அதேபோல் அரசு நிலையான எண் 16 அடிப்படையிலே ஒவ்வொரு துறைகளிலும் கிரீவன்ஸ் லிட்ரேச்சர் ஆபீசர் பார்வை மாற்றுத்திறனாளிகளுடைய குறை தீர் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்று அரசு ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று கனிவோடு ஏற்று பரிசீலனை செய்து ஆணையாக வெளியிட்ட அரசு பல துறைகளிலே இன்றைய தின வரையிலும் அதிகாரிகளை நியமிக்கப்படாதது மிகுந்த மன வருத்தத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றோம். எங்களுடைய துறையை நேரடி கட்டுப்பாட்டுக்குள் கவனித்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அனைத்து துறைகளிலும் குறைதீர் அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்ற தீர்மானமும் இந்த நாளிலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்மானத்தையும் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது 4% இடஒதுக்கீடு அடிப்படையிலே பதவி உயர்வுக்கான தனி குழுக்கள் நடத்தப்பட்டு தொடர்ந்து கூடுகைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையிலே மத்திய அரசு செயல்படுத்தி வருகின்ற 4% இடஒதுக்கீடு மூலமாக பதவி உயர்வை உடனடியாக அரசாணையாக வெளியிட்டு எங்களுடைய பார்வை மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்களுடைய வாழ்விலே விடியலை ஏற்றுமாறு முதலமைச்சர் அவர்களுடைய பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். உறுதி கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே மட்டற்ற மகிழ்ச்சியை நாங்கள் இந்த நாளிலே அடைகின்றோம்.
2011ல் ஆரம்பிச்சிருக்கீங்க. இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கீங்க? என்ன அரசியல் வந்து என்னென்ன
எங்கள் சங்கம் சார்பாக அரசிடத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டு முதன் முதலாக பவானிசாகர் அடிப்படை பயிற்சியிலிருந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு விலக்கு பெற்றிருக்கின்றோம். தொடர்ந்து ஊர்திப்படி 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து பல கோரிக்கைகள் 4 அம்ச பதவி உயர்வில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் இப்பொழுது நடைமுறையிலே வந்து கொண்டிருக்கின்றது. IFHRMS பயிற்சி, கணினி பயிற்சி, இ ஆபீஸ் பயிற்சி இது தொடர்பாக அரசை நாங்கள் தொடர்ந்து அணுகி கொண்டிருக்கின்றோம். அரசின் பரிசீலனையில் இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த ஆண்டுகளிலே அது நிறைவேறுமே ஆனால் எங்களுடைய பார்வை மாற்றுத்திறனாளி அரசு ஊழியர்களுடைய வாழ்விலே ஒரு புதிய விடியலாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி.